அனைவருக்கும் வணக்கம். Shree Sakthi Collections இன் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்னை கவர்ந்த விடுதலை போராட்ட வீரர் என் முப்பாட்டனார் வீரன் அழகுமுத்துக்கோன் பற்றி பேச வந்துள்ளேன். வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள் ஜூன் 23, 1728 தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அழகுமுத்துக்கோன் மற்றும் அழகுமுத்தம்மாள் என்ற ராணி பாக்கியத்தாய் அவர்களுக்கு மகனாக பிறந்தார். அழகுமுத்து என்பது இவர்கள் குடும்ப பெயராக இருந்தது. இவரது இளைய சகோதரர் சின்ன அழகுமுத்துக்கோன் ஆவார். வீர அழகுமுத்துக்கோன் 22 வயதில் கட்டாலங்குளத்தில் மன்னரானார். 1750ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் தளபதி அலெக்சாண்டர் கிரே மற்றும் கான் சாஹிப் என்ற மருதுநாயக் ஆகியோர் வரி வசூலிக்க எட்டயபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள முகாம்களுக்கு வந்தனர். வீர அழகுமுத்துக்கோன், சின்ன அழகுமுத்து, ஜெகவீர ராம கெட்டப்பர், குருமலைத்துறை ஆகியோர் ஆலோசித்து இனி ஆங்கிலேயருக்கு வரி செலுத்தப் போவதில்லை என முடிவெடுத்து இதனை பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு தெரிவித்தனர். இதனால் கோபமடைந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இராணுவத்தை எட்டயபுரத்திற்கு அனுப்பியது. எட்டயபுர பாளையத்திற்கு ஆதரவாக போராடிய அழகுமுத்து சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே போர் வெடித்தது. எண்ணற்ற வீரர்களுடன் எட்டயபுர பாளையம் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றது. 1752இல் நடந்த போரில் பல ஆங்கில வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் போர் இதுவாகும். 1755இல் எட்டயபுரத்தை தாக்கிய மிக பெரிய ஆங்கில இராணுவத்திற்கு எதிராக வீர அழகுமுத்துக்கோனின் படைக்கு சின்ன அழகுமுத்துக்கோன் தலைமை தாங்கி சென்றார். சின்ன அழகுமுத்துக்கோன் ஆங்கிலேயரிடமிருந்து பெருமாள் கோயிலை பாதுகாக்க கடுமையாக போராடி கொண்டிருந்த நேரத்தில் ஆங்கிலேயர்களால் சுடப்பட்டு இறந்தார். தனது தம்பி சின்ன அழகுமுத்துக்கோனின் மரணத்தை தாங்க முடியாத வீர அழகுமுத்துக்கோனும் அவரது வீரர்களும் கடுமையாக போரில் ஈடுபட்டனர். வீர அழகுமுத்துக்கோனின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத கான் சாஹிப் சூழ்ச்சி செய்து இரவு தாக்குதலை நடத்தினார். வீர அழகுமுத்துக்கோனின் வலது காலில் சுடப்பட்டது. கான் சாஹிப் அழகுமுத்துக்கோனையும் அவரது படை வீரர்களையும் கைது செய்தார். படை வீரர்களின் வலது கைகள் இரக்கமின்றி வெட்டப்பட்டன. வீர அழகுமுத்துக்கோனும் அவரது 6 தளபதிகளும் நடுக்காட்டு சீமை என்ற இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு பீரங்கியின் வாயில் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டனர். வீர அழகுமுத்துக்கோனிடம் ஆங்கில இராணுவம் மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என்று கூறியும் வீர அழகுமுத்துக்கோன் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். வீர அழகுமுத்துக்கோனின் உடல் பீரங்கியால் சுடப்பட்டு சிதறியது. இத்தகைய மா வீரன் வீர அழகுமுத்துக்கோன் என்னை கவர்ந்த விடுதலை போராட்ட வீரனாவார். நன்றி.